போட்டி முடிஞ்ச பிறகு ஒரு பிளேயர் விளையாடியாச்சு, மேட்ச் பிடிச்சாச்சு, நம்ம மனநிலை எப்படி இருக்குங்கிறத பற்றி ஒரு பன்னெண்டு பாயிண்ட் இருக்குது, அதையும் பார்ப்போம். நம்ம விளையாடி இருக்கோம், ஒரு சூழலில் விளையாடி இருக்கோம், அப்படி தானே? விளையாடி இருக்கோம்ல, ஆடியாச்சு, முடிச்சாச்சு. முடிச்சோன்னா ரெண்டு வரும், வெற்றி வரும், தோல்வி ரெண்டும் வரும். நம்ம நம்ம மனசுக்குள்ளே அது ஒரு ஃப்ரேம் ஆக்கி கொண்டு வந்துடும். என்னென்ன விளையாடணும், எப்படி எப்படி நான் விளையாடணும், என் ஃப்ரெண்டுகள் எப்படி விளையாடினாங்க, இப்படிங்கிறத முதல்ல கொண்டு வந்து அதில் நாம் செஞ்ச சரி தப்பு, இண்டிவிஜுவல் செஞ்சீங்களா தப்பு செய்வீங்களா தப்பு செய்வீங்களா, அந்த தப்பு சரி எதுன்னு பார்க்கணும், டீம் எது தப்பு சரின்னு பார்க்கணும், இந்த தப்பை என்ன செய்யணும் திருத்துறதுக்கு பார்க்கணும். நல்லா விளையாடியது நல்லா விளையாடுறது நம்ம மனசில் போட்டு கொண்டு ஏற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன செய்யாது, நமக்கு அகங்காரத்தை தான் கொடுக்கும். நம்ம எந்த தப்பு செஞ்சோன்னு பார்த்து தப்பை என்ன செய்யணும், திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக என்ன செய்யணும், பயன்படுத்தி சிந்திக்கணும். நம்ம நல்லா விளையாடினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இறைவன் நினைக்கணும். நான் மோசமாக விளையாடினேன் அப்படின்னா யார் பொறுப்புன்னு நினைக்கணும், மோசம் விளையாட நான் தான் பொறுப்பு அப்படின்னு நினச்சிட்டு இனி மேலும் அதுக்கு மேலே நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னா நம்ம நல்லா முறையான பயிற்சி பண்ணி என்ன செய்யணும், இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக பயன்படுத்தணும். மேட்சில் தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குல்ல இல்லையா? அதை யார் திருத்தணும்? நீ தான் திருத்தணும். அடுத்தவன் வந்து நம்ம தப்பை சரி பண்ணுவாங்க, தப்பை திருத்துவாங்க என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. நம்ம சொந்த காலில் தான் நாம் என்ன செய்யணும், நிற்கணும். அந்த உணர்வு தான் நமக்கு இருக்கணும். அவன் சொல்லுவான் நம்ம திருத்துவான்னு சொல்லப்படும், நீ தான் அந்த ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வந்து என்ன செய்யணும், தப்பு சரிங்கிறத திருத்திக்கிடணும். விளையாடு விளையாடியாச்சுன்னா விளையாடி முடிச்சோன்னா நம்மளை நம்ம சுய பரிசோதனை பார்க்கணும். இந்த விளையாட்டில் நம்ம விளையாட்டு திருப்தியாக இருந்தால், நல்லா இருந்தால், மோசமாக இருந்தா, இப்படிங்கிறத என்ன செய்யணும், இந்த மூணில் ஒன்று இருக்கும், மூணில் ஒன்று இருக்கும்ல, இதை சுய பரிசோதனையில் கொண்டு வந்துடணும். அப்புறம் அதை திருத்திக்கணும். சூழ்நிலை வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், தோற்றுருக்கலாம், மோசமாக விளையாடி இருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். எந்த சூழ்நிலையும் நம்ம தன்னம்பிக்கை இழந்துடாமல் அடுத்த மேட்சில் விளையாட முடியுமா முடியாதாங்கிற எந்த எண்ணமும் இல்லாமல் என்னால் அடுத்தது மீண்டு வர முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்து அதை ஒழுக்கத்தை கடைபிடிச்சி முறையான பயிற்சி பெற்று எந்த ஒரு டெக்னிக் கை வச்சு சுத்த முடியல வரலைன்னா அதை ஒரு முறையான பயிற்சி பெற்று திருப்பி என்ன செய்யணும், அதை கொண்டு போய் சேர்த்து சக்ஸஸ் பண்ணிக்கிடணும். ஏ ப பறவைகளும் விலங்குகளும் இயற்கையாக என்ன செய்யும், இறை தேடுது என்ன செய்யும், இயற்கையாக அதுக்கு என்ன செய்யும், இறை தேடிடும். அது இயற்கை நமக்கு தந்த ஒரு பரிசு. இதை மாதிரி வெற்றி என்ன செய்யணும், நாம இயற்கை இல்லாமல் என்ன செய்யணும், அந்த தேடக்கூடிய தாகம் நமக்கு எப்பவுமே என்ன செய்யணும், இருந்துக்கிட்டே இருக்கணும். உனக்கு ஒரு வெற்றி வந்தாலும் சரிதான், தோல்வி வந்தாலும் சரிதான், அதை யாருக்கு அர்ப்பணிச்சிரு, இறைவனுக்கும் நம்ம கிளப்புக்கும் அர்ப்பணிச்சிட்டு அடுத்த கட்ட நகருக்கு என்ன செய்யணும், நாம மூவ் பண்ணிடணும். அடுத்த கட்ட நகரம் முக்கியம், ரொம்ப முக்கியம். தோல்வியிலிருந்து என்ன செய்யப்படாது, நாம தோன்றே கூடாது, அடுத்த கட்டம் நகன்றணும். நீ போட்டிக்கு போட்டி அமைச்சு போகிறது, போட்டிக்கு போகிறது, இதெல்லாம் நமக்கு இந்த கிளப்பு உனக்கு என்ன செய்யிருக்கு, அமைச்சு தருது. இதை சாதனை ஆக்குறது யாரு?
இந்த கிளப்புக்கு சாதனை, கிளப்புக்கு பேரும் புகழும் உண்டு பண்ணி தரது யாரு? நீ தான் உண்டாக்கி தரணும். தம்பி, ஒரு தோல்விங்கிறது நமக்கு ஒரு காயம் படுதுல, காயம் போல் அது ஆக்சுவலாக கடந்து போயிடும், கடந்து போயிடும். நீ அதை நினச்சி என்ன செய்யக்கூடாது, சோர்வடைஞ்சு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது காலத்துக்கு கையில் விட்டேன்னா அது என்ன செய்யும், கடத்தி கொண்டு போய் என்ன என்ன செய்யும், இதுவும் கடந்து போங்கிற மாதிரி என்ன செய்யணும், நம்ம கடந்து இறைவன்ட்ட கையில் விட்டு நீ வேலை செய்யுங்க, அது பாட்டு கடந்து போயிடும், நம்ம அடுத்த கட்டம் கண்டுடலாம். வெற்றி தோல்விங்கிறது ஆக்சுவலாக நிரந்தரம் இல்லை, ரெண்டு வரும். ஆனால் வீரம் இருக்குல்ல, அது நிரந்தரம் தானே, புரிஞ்சா? அந்த வீரத்துக்காக வீரத்துக்கு இழுக்க விடாமல் நீ என்ன செய்யணும், முறையான பயிற்சி பண்ணி திருப்பி என்ன செய்யணும், அதை கண்டினியூ பண்ணி என்ன செய்யணும், கடந்து போய்கிட்டே இருக்கணும். பணம், புகழ், கல்வி இதெல்லாம் கடந்தது எது? வீரம். அது காரணம் என்னென்னா, இந்த வீரம் தான் மனுஷனை என்ன செய்யும், அச்சங்குள்ள வைக்கணும். ஒரு கல்வி அச்சங்குள்ள வைக்காது, ஒரு பணம் ஒருத்தனை அச்சங்குள்ள வைக்காது. உனக்கு வீரம் ஒருத்தனை பார்த்தோன்னே என்ன செய்யும், பயப்பட வைக்கும். அதுதான் நம்ம மறவர்களுடைய மாண்பு, புரிஞ்சா? அந்த மாண்பு தான் நம்மளை என்ன செய்யுது, நமக்கான அடையாளத்தை உருவாக்குறது. அந்த வீரம் தான் நமக்கு உருவாக்குது, வேற கல்வியா இல்லையோ உருவாக்காது. ஒரு வீரனை கண்டு தான் ஒருத்தன் என்ன செய்வான், பயப்பட வைக்கிறது ஒரே ஆயுதம் நம்ம வீரம் தான். விளையாட்டும் இந்த திறனும் இந்த ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே என்ன செய்யப்படாது, நம்ம நிப்பாட்டிடப்படாது. இதை மாநிலம் கடந்து, நாடு கடந்து, உலகத்துக்கெல்லாம் என்ன செய்யணும், நாம் கொண்டு போகணும். இதை இந்த வீரத்தை ஒரு மகத்தானதாட்டம், ஒரு சிறப்பானதாட்டம் என்ன செய்யணும், கொண்டு போகணும். இது எல்லாம் யார்கிட்ட இருக்குது? எல்லாமே யார்கிட்ட இருக்குது? வரக்குள்ளா இருக்குது.